பாயம்புலித்தேவன் பரம்பரை அல்லது Payampulitthevan family tree.
காதலான மழை சாரல் தூவி விட மார்பில் ஒதுங்கி விடுவேன்.
My grandfather name Ponnusamy, grandmother name Thirukkammal. அப்பத்தா ஐயாவோட பேர் பொன்னுச்சாமி தேவர் திருக்கம்மாள். திருக்கம்மாள் வந்து மீனோட பேர். திருக்கை அப்படின்னு ஒரு மீன் இருக்குது. அதனால் எனக்கு ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும்.
பொய்மானை தேடிச் சென்றது ராமனின் கண்ணம்மா. மெய்மானனின்
இவர்களுக்கு ஐந்து குழந்தை. அஞ்சு பிள்ளைங்களில் ஃபஸ்ட்டு வந்து தலைப்பிள்ளை வந்து கருப்பாயி அத்தை. அதுக்கப்புறம் என்னோடய டேடி வந்து துரைப்பாண்டி தேவர். அதுக்கப்புறம் வந்து திருக்கண்ண சித்தப்பா. அதுக்கப்புறம் வந்து மீனம்பாள் அத்தை. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக கடைக்குட்டி வந்து பாரதமணி சித்தப்பா.
நெஞ்சம்மா. விழி கண்டவள் கண்டிட கெஞ்சுது நெஞ்சது கொஞ்சம்.
எனது அப்பா அம்மா பெயர் துரைப்பாண்டி தேவர், நாகேஸ்வரி. நாகேஸ்வரி என்று அம்மா பேர். அதனால் ஆக்டர் நாகேஷின் நகைச்சுவை திரைப்படங்கள் அத்தனையும் பார்ப்பேன்.
நில்லம்மா.
இதில் வரும் அனைத்து நபரும் எனது பிறந்த வீட்டு சொந்த பந்தங்கள். பிறந்த வீட்டு ஃபேமிலி ட்ரீ.
நான் காணவில்லையே பார்த்தேன்.
பொன்னுச்சாமி தேவர் பிறந்த இடம் மதுரையிலிருந்து தெற்கே அருப்புக்கோட்டை 1 ஹவரில், அருப்புக்கோட்டையிலிருந்து 1 ஹவர் தூரத்தில் ஆலடிப்பட்டி. ஆலடிப்பட்டியில் பொன்னுச்சாமி தேவர் பிறந்த இடம். அவரோட சொந்த வீடு கார வீடு, அதாவது கல்லில் கருங்கல்லிலேயே செய்த வீடு. Square randomly placed stone. அது வந்து கல்லினாலேயே கட்டப்பட்ட வீடு. அது வந்து கார வீடு என்று சொல்வார்கள். வீடு 100 வருட பழமையானது.
அதை காணவில்லையே வேர்த்தேன். ஒரு கோடி மின்னலை பார்வை ஜன்னலாய் வீசச் சொல்லிய
என் அப்பத்தா திருக்கம்மாள் அவர்களின் பேருக்கு ஏற்ற போன்ற தொழிலை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். செல்ஃப் ஒர்க், கருவாடு விற்கும் தொழில். கருவாடு விற்று தான் என்னை ஆளாக்குனாப்படி என்று அப்பா அடிக்கடி கூறுவார்கள்.
கேட்டேன், இனி நிலவை பார்க்கவே மாட்டேன். ஓ.
அப்பாவுக்கு படிப்பறிவு இல்லை, எழுத்தறிவு இல்லை. ஆனால் பகுத்தறிவு உண்டு. கலைவாணர், பாவாணர், கண்ணதாசன், சந்திரசேகர் அவர்களது சொற்பொழிவுகள், நாடகங்கள் நிறைய நிறைய பொருள் கூறுவார். டிவியில் கலைவாணர், கண்ணதாசன் பாட்டுகளுக்கு சரியான பொருள் உரைப்பார். படம் ஓடும் பொழுது அதுக்குரிய சரியான பொருட்கள், பொருள் அர்த்தம் கரெக்டாக சொல்வார் அப்பா.
ராணமழை சார தூவி விட மார்பில் ஒதுங்கி விடுவேன். பொய் மாறி தேடிச் சென்றது ராமன்.
I not interested in reading newspaper. எனக்கு செய்தித்தாள் வாசிப்பது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் my mother told me how to read books and novels and magazines and newspaper simply, easily method she teaches one time. நான் அதை நல்லபடியாக பிக்கப் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச முக்கியமான ஹெட்டிங்ஸை வாசிச்சுட்டு, அந்த ஹெட்டிங் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது சம்மந்தமான டீட்டெயிலை நான் படித்து தெரிஞ்சுக்கிடுவேன். நம்ம பிடிச்ச விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறம்போது அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு நாலேஜும் நிறையா கிடைக்குது. அதனால் ஹெட்டிங் மட்டுமாவது படித்து பார், ஹெட்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு கீழே இருக்க டீட்டெயிலை நீ படி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு ஐடியா கொடுத்துருந்தாங்க. இல்லாட்டி எனக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிறது சுத்தமாக விருப்பமே கிடையாது. அன்றாடம் டெய்லி வந்து இறந்து போகிறது, பூகம்பம், சண்டை சச்சரவுகள், திருடர்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கு சுத்தமாக மனசில் வந்து தெம்பு கிடையாது. ஆனால் எனக்கு பிடிச்ச ஹிஸ்டாரிக்கல் டைப் ஆஃப் இல்லாட்டி ட்ராயிங் சம்மந்தமாக, இல்லாட்டி புதிர்கள், கவிதைகள், வித்தியாசம், ஆறு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரியான பிக்சர்ஸ் கொடுத்து ரெண்டு பிக்சர்ஸ்க்கு இடையில ஆறு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி சில சில முக்கியமான தகவல்கள் மட்டும் books, novels, magazines, Daily Expression இதிலெல்லாம் வந்து எப்படி படிக்கணுங்கிறத சின்ன பாயிண்ட் அம்மா சொல்லிக் கொடுத்தத நல்லா மனசில் பதிஞ்சிட்டு எனக்கு பிடிச்ச விஷயங்கள தேடி தேடி படித்து கற்றுக்கிட்டேன்.
கண்ணம்மா, மெய்மானை தேடச் சொன்னது மாறனின் நெஞ்சம்மா. விழி கண்டவள் கண்டிட கெஞ்சிது நெஞ்சது கொஞ்சம்.
அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் more than 15 years age different. அப்பா லேட் மேரேஜ். அம்மா எயித்து முடித்த உடனே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அம்மா எயித் ஸ்டாண்டர்ட் வரை படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் படிக்க வைக்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். உடனே மேரேஜ் பண்ணிட்டாங்க.
நில்லம்மா. நான் வானவில்லையே பார்த்தேன், அதை காணவில்லையே வேர்த்தேன்.
My mother birth place Abiramam, near Kamuthi. My birth place Madurai. My sisters and my brothers are all birth in Madurai. மதுரையில் எனது தாய்மாமன் செட்டில் ஆகியிருந்ததனால் after marriage my mummy and daddy both are settled in Madurai.
ஒரு கோடி மின்னலை பார்வை ஜன்னலாய் வீசச் சொல்லியா கேட்டேன். இனி நிலவை பார்க்கவே மாட்டேன். ஓ.
Before going to school days start, நானும் என்னோடய அப்பாவும் சைக்கிளில் டெய்லி சைக்கிளில் அமர்ந்து டெய்லி மீனாட்சி அம்மன் கோயில் சென்று மார்னிங் 5 ஓ கிளாக் அதிகாலை மீனாட்சிக்கு அபிஷேகம், மீனாட்சிக்கு அலங்காரம் எல்லாம் பார்க்குறதுக்காக ஏர்லி மார்னிங் 5 ஓ கிளாக் கிளம்பி நானும் எங்கள் அப்பாவும் மட்டும் கிளம்பி போயிடுவோம். அது வந்து மிகச்சிறந்த வந்து ஞாபகம் எனக்கு.
பார் போற்றும் பாரதி.
தெளிந்த எழுத்தினால், தேர்ந்த சிந்தனையினால், தேன் கவிதையால் தம்
என் வீட்டில் மூன்று பெண் பிள்ளைகள். கடைசியில் தம்பி கதிர்வேல் கடைசி பிள்ளை.
காதலான மழை சாரல் தூவி.